அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிழல். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருமை மனைவியான ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஒரு சமயம் நபி அவர்களிடத்திலே கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் இந்த உலகத்தில் மிகவும் கொடுமையான ஒரு நிகழ்வை அனுபவித்தீர்கள் என்று சொன்னால் அது என்னவாக இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக உஹது போரினுடைய சமயத்தில் நீங்கள் கடுமையான காயத்திற்கு உள்ளானீர்கள், அதை விட ஏதாவது கொடுமையான ஒரு நிகழ்வு உண்டாகுமா, ஏதாவது இருக்குதா என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே கேட்கிற பொழுது, ஆம், உஹது போரின் போது ஏற்பட்ட இழப்பை விட, உஹது போரினுடைய சமயத்தில் ஏற்பட்ட காயங்களின் தாக்கங்களை விட, அக்காபாவினுடைய சமயத்தில் தாயிஃப் நகரத்திலே எனக்கு ஏற்பட்ட வலி இருக்கிறதே, அதை மிகவும் தாங்கிக் கொள்ள முடியாத வலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லி காட்டுவாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தாயிஃபினுடைய நேரத்தில் அந்த சமயத்தில் நான் சன்மார்க்கத்தினுடைய ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி நான் அங்கே சென்ற சமயத்தில் தாயிஃப் நகரத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கினானா இப்னு அப்து யாலில் பின் அப்தி குலால் என்று சொல்லக்கூடிய அந்த நபருக்கு நான் எடுத்து சொன்னேன். அவர் எனக்கு விரும்பியபடி பதில் கூறவில்லை. அவர் மூலமாக பலவிதமான இன்னல்களுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன். அந்த சமயத்தில் பலவிதமான இன்னல்களை அனுபவித்து சொல்லாலும் செயலாலும் கற்களாலும் வசைபாடிப்பட்டு நபி அவர்கள் மிகவும் சோதனைக்கு உள்ளான நிலையிலே அப்படியே நடந்து வருகிறார்கள். அப்படி கவலையுடனும் கஷ்டத்துடனும் இந்த மக்களுக்கு நான் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னேன், ஆனால் இவங்க என்னை இப்படி சிரமப்படுத்தி அனுப்பிட்டார்களே, என்னவாக இருக்கும் என்ற கவலையோடு நான் நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் கர்னுஸ் ஆலிப் என்கிற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் நான் வந்து நிற்கிற பொழுது நான் மிகவும் சுய நினைவு இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டேன். அந்த நேரத்தில் கர்னுஸ் ஆலிப் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்துல ஒரு விதமான மேகத்தில் ஏற்பட்ட நிழல் என்னை வந்தடைந்தது. மிகவும் ஒரு வெட்டவெளியான இடம், வெயில் இருக்கக்கூடிய ஒரு சமயம். அந்த சமயத்தில் மிகவும் சோர்ந்த நிலையில கவலையோடு நான் அப்படியே நடந்து வருகிற சமயத்தில் மேக கூட்டங்கள் ஒன்றோடு ஒன்றாய் இணைக்கப்பட்டு எனக்கு மட்டுமே நிழல் தருவதை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஒரு விதமான இன்பத்தை நான் அந்த இடத்திலே அனுபவித்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த சமயத்தில் நான் உற்று கவனித்தேன், எனக்கு நிழல் தருவது யாராக இருக்க முடியும் என்று. அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்னை அழைத்து, யா ரசூலல்லாஹ், உங்கள் சமுதாய மக்கள் உங்களுக்கு இவ்வளவு சிரமங்களை ஏற்படுத்தி விட்டார்களே, யா ரசூலல்லாஹ், ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்ன உங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்து விட்டார்களே, நீங்கள் உத்தரவு வழங்கினால் இரண்டு மலைகளுக்கு மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்களை நசுக்கி விடலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்ல, அந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொறுமையை கையாண்டார்கள். இவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததியினர் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையை அந்த சமயத்திலே நபி அவர்கள் ஆழமாக வைத்தார்கள். அல்லாஹு அக்பர். இன்றைக்கு ஹஜ்ஜுக்கோ உம்ராவிற்கோ சென்று நாம் பார்க்கிற பொழுது அந்த தாயிஃப் நகரத்தில் பசுமையான காட்சி, அங்குள்ள கிளைமேட்டு இவ்வளவு அழகானதாக, மிகவும் அற்புதமான ஒரு சூழலை தரக்கூடியதாக அந்த இடம் இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இடத்துல பலவிதமான சோதனைகளை அனுபவித்து வந்தாலும் கூட நபி அவர்களுடைய அந்த கஷ்டத்தை பார்த்த அல்லாஹ் மேக கூட்டங்கள் மூலமாக ஒரு அற்புதமான ஒரு நிழலை ஏற்பாடு செய்து கொடுத்தானே, அந்த நிழலுடைய மிகப்பெரிய ஒரு நன்மை இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பயனுள்ளதாக ஆகிவிட்டன. அத்தகைய இன்பமயமான நிழலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அத்தகைய நபி அவர்களை நாம் பரிசுத்தமாக உண்மையாக நேசிப்போம். அவர்களின் அன்பையும் துஆவையும் பெறுவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.